நீங்கள் பாஜகலேருந்து வந்திருக்கனால நான் இந்த கேள்வி முன்வைக்கிறேன். மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக கிட்டேருந்து ஒரு பெரிய நிதி சவாலை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. அந்த நிதி சவாலை ஒரு சைடு எதிர்கொண்டுட்டு இன்னொன்று நாங்கள் எங்களுடைய செலவினங்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுக்குது தமிழக அரசு.
இது வந்து இது இதோட ஒரு மிகப்பெரிய பொய் வந்து இந்த அரசாங்கம் வந்து சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஆத்தென்டிகேட்டடாக அசம்பிளியில் சப்மிட் பண்ண பேப்பர்ஸ் வச்சு இது பொய்ன்னு நான் சொல்கிறேன். ஏன் பொய்ன்னு சொல்கிறேன்னா, அதாவது அடுத்த வருஷத்துக்கு இவ்வளோ நிதி எதிர்பார்க்குறோன்றது எஸ்டிமேட் கொடுக்குறோம், அதுதானே பட்ஜெட்டு. இப்போ இந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஆண்டுக்கு மத்திய அரசு கிட்ட இருந்து நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் அப்படின்னு போன வருஷம் பட்ஜெட்டில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா devolution plus grant in aids இரண்டுமே சேர்த்து. ஆனால் இந்த வருடம், அதாவது அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணது நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து, மாறாக மத்திய அரசாங்கம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு அதிகமாக இவர்கள் எதிர்பார்த்ததை விட நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றது மத்திய அரசு. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, எட்டாயிரம் கோடி டெபிசிட்டை நான் கிளியர் பண்ணியிருக்கேன்றார் நிதியமைச்சர் பேசும்போது பட்ஜெட் உரையில் சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, எட்டாயிரம் கோடி ரூபாய் மிச்சப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுல இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு அதிகமாக கொடுத்தது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினைந்து கோடி ரூபாய் செலவு செய்யாமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்போ இந்த எட்டாயிரம் கோடி நான் வந்து டெபிசிட்டை கிளியர் பண்ணியிருக்கேன்னா என்ன அர்த்தம்னா, எல்லா துறைகள்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செலவு பண்ணாங்க மிச்சப்படுத்தி நான் வந்து மிச்சப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்றது. அதுல
இல்லை, அது அது மட்டும் இல்லையே, இன்னைக்கு முதன்மை செயலர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் கடன் வாங்க போகிறோம், ஆனால் கடந்த வருஷத்தை விட ஒரு ஏழாயிரம் கோடி கம்மியாக வாங்க போகிறோன்றாங்க.
கம்மா அம்மா
அது எவ் ஒரு பட்ஜெட்டில் அது எவ்வளோ பெரிய ஒரு தன்னம்பிக்கையான விஷயம். நாங்கள் கடனை கம்மி பண்ணியிருக்கோம், கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் கடன் கம்மியாக வாங்க போகிறோன்றாங்க.
கிடையாது. அதான், அதாவது வருஷா வருஷம் அதிமுக ஆட்சி விட்டுட்டு போகும்போது முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டு இருந்தாங்க. இவங்க ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் போயிட்டாங்க வருட கடனே. இப்போ கடந்த வருஷம் ஒரு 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 லட்சம் கோடி ரூபாய் வாங்கிட்டேன், இந்த வருஷம் ஏழாயிரம் கோடி கம்மினா தொண்ணூற்றி மூணாயிரம் கோடி, பழைய ஸ்டேட்டஸ்க்கு வரல முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடிக்கு. சரி, நீங்கள் இவ்வளோ கடன் வாங்குறீங்களே, கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ஆறு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டீங்க, அதில் எவ்வளோ நீங்கள் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணியிருக்கீங்கன்றது தான் மீண்டும் மீண்டும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதாவது கடனை வாங்கி சம்பளம் கொடுக்கறது, கடனை வாங்கி பென்ஷன் கொடுக்கறது, இது எந்த எக்கானமிலுமே ஒரு சிறந்த மாடலே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கினதுக்கு வந்து ஒரு ஆயிரம் பாலம் போட்டுட்டேன், இல்லை வந்து பாம்பேயில் வந்து நவி மும்பையிலேருந்து மும்பை வரைக்கும் கடலில் பாலம் கட்டினாங்க, இருபதாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. நீங்கள் இவ்வளோ பணம் வாங்குறதுக்கு ஒருவேளை மெட்ராஸ்லேருந்து எங்கேயாச்சும் கடலில் போய் பாலம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து பாராட்டலாம். இல்லை அடிப்படை கட்டமைப்புகள் புதிதாக பள்ளிக்கூடங்கள் கட்டியிருக்கோம், கல்லூரிகள் கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதுவுமே கிடையாது. கல்லூரிகள் புதுசாக கட்டுறது எல்லாமே எப்படி கட்டுறாங்க, இந்து அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய நிதி எடுத்து ஒரு ஒரு கோயில் பேரில் ஒரு கல்லூரியை கட்டுறாங்க.
இல்லை, இதெல்லாம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் தானே சார்? கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, மழைநீர் வடிகால், இது இதெல்லாமே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுக்கான விஷயங்கள் தானே.
எது கேபிட்டல்? பட்நோக்கு மருத்துவமனை வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டத்தை அப்கிரேட் பண்ணக்கூடிய திட்டம் தான். அதாவது கிங்ஸ்ன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் ஏற்கனவே அரசாங்க மருத்துவமனை இங்கே இருந்தது, அதை வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அதனால மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் இல்லைன்றது மிக மிக குறையாக நம்மளுக்கு இருக்கின்றது. இப்போ உதாரணமாக இப்போது <clears throat> திருவான்மியூர்லேருந்து உத்தண்டி வரைக்கும் ஒரு பாலம் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். அதே மாதிரி வேளச்சேரியிலேருந்து கிண்டி வரைக்கும் ஒரு பாலம் போட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, அது முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஏதோ ஒதுக்கியிருக்காங்க.
மெட்ரோ பெரிய ப்ராஜெக்ட் இல்லை நீங்கள் மெட்ரோ.
மெட்ரோக்கு ஆர்ஆர்டி, அதான் மெட்ரோக்கு இவங்க என்ன பணம் கொடுக்கறது, ஆர்ஆர்டிஎஸ் ஸ்டடி பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. முதல்வரே போய் பிரதமரை நேரில் பார்த்து பேசி மத்திய அரசினுடைய பங்காக எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே நம்ம எடுத்துக்குவோம்னு சொல்லியாச்சு.